ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, உடனடியான பண தேவைக்கு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு குறியீடு தாங்க. அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அபூர்வமான குறியீடு. இதை பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு பணம் தேவை அதிகமாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். பண தேவை பூர்த்தியாகும், பணமும் வர ஆரம்பிக்கும். இந்த மணி அட்ராக்ஷன் குறியீடை நம்ம எப்படி சரியாக பயன்படுத்துவது, அதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல தெளிவான விளக்கத்தோட விரிவாக செய்து காமிக்க போறேன். செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். சில பேருக்கு முக்கியமா உடனடியாக பண தேவை இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகணும், பணம் வரணும்னா இந்த குறியீடை பயன்படுத்துங்க. இது எப்பொழுதெல்லாம் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது தான் மிகவும் முக்கியம். இதை நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய அடகு வைத்த நகையை சீக்கிரமா மீட்கலாம். அதாவது அடகு வைத்த நகை வைத்திருக்கிற ரசீது எந்த இடத்துல வச்சிருக்கீங்களோ அங்க இந்த குறியீடு எடுத்துட்டு போய் வச்சிருங்க. அதை எப்படி வைப்பது அப்படின்றத இப்பொழுது தெளிவாக பார்த்துடலாம். அவசர தேவைக்கும் பணம் வேணும், உடனடியாக பணம் வேணும்னா இந்த குறியீடை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்திட்டு நீங்க பணம் கேட்கிற இடத்துல போகும் பொழுது பணம் கிடைக்கும். லோன் வாங்க போற இடத்துல லோன் கேட்க போனீங்கன்னா லோன் கிடைக்கும். இது எல்லாமே உடனடியாக நடத்தி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குறியீடுங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சரியாக முறையில நீங்க இதை வரையணுங்க. இந்த குறியீடு எப்படி வரையணும் அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை அறையில ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த குறியீடு வரைய ஆரம்பிங்க. இதை நீங்க வரையும் பொழுது வெள்ளிக்கிழமை காலையில வரைங்க, 6 மணிலிருந்து 7 மணி வரை. அப்படி வரையும் பொழுது கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துருங்க. அப்படி இல்லைன்னா மற்ற நாட்கள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரைங்க. 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இதை வரையலாம். கிழக்கு நோக்கி உட்கார்ந்துக்கோங்க. பச்சை நிற பேனா இதற்கு நமக்கு தேவை. முதலில் இதை நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுடைய இடது கை கடிகாரம் கட்டக்கூடிய இடம் இருக்கு பாருங்க. உங்களுடைய இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டுற இடத்துல கிரீன் பெண்ணால இந்த குறியீடை நீங்க வரையணும். இப்போ நான் வரைந்து காமிச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க சிறிய அளவிலேயே வரைஞ்சிக்கோங்க, வெளியே தெரியாத மாதிரி கூட வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அந்த இடத்துல வாட்ச் கட்டிட்டீங்கன்னா நீங்க இந்த குறியீடு வரைந்திருக்கிறதே தெரியாது. இது உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். யாருக்கும் தெரியாமலேயே நீங்க கை கடிகாரத்தை கட்டிக்கலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது தினம் தினம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வேலை செய்யற இடத்துல பணம் கேட்டீங்க, வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னா இதை தவறாமல் பயன்படுத்துங்க. உங்களுக்கு இது வருமானத்தை அதிகப்படுத்தும். அன்றாட தேவைக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது. அடுத்தது மிகவும் முக்கியமானது, ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி பச்சை நிற பேனால இப்படி வரைஞ்சிக்கோங்க. நான் இப்போ வரைகிறேன் பாருங்க. இந்த குறியீடு மணி அட்ராக்ஷன் சிம்பல் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு எவ்வளவு பணம் வேணுமோ இந்த குறியீடு, அதாவது இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு நம்ம கேட்கும் பொழுது பணம் நமக்கு தானாக வர ஆரம்பிக்கும். இதனுடன் சேர்த்து உழைப்பையும் முயற்சியும் தவறாமல் கொடுக்கணுங்க. நம்ம செய்யற பரிகாரங்கள் மற்ற பூஜை விஷயங்கள் எல்லாமே நம்ம உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ற ஊதியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இறைவனை நம்ம இடத்துல தங்கச் செய்யும், இறைவனுடைய அருளை பெறச் செய்யும். அதற்காக தான் இந்த பரிகாரங்கள் பூஜைகள் எல்லாமே நம்ம செய்யறோம். இந்த பேப்பர்ல இந்த மாதிரி குறியீடு வரைந்ததுக்கு அப்புறமா மஞ்சளை பன்னீரோ இல்லை தண்ணீரோ ஊற்றி குழைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியா குழைச்சிடாதீங்க. பிறகு இதை எடுத்து இந்த மஞ்சள் எடுத்து அந்த குறியீடுக்கு மேலேயே வரைஞ்சிருங்க. இப்படி வரைஞ்சி முடிச்சதுக்கு அப்புறமா கீழே கிரீன் பெண்ணால மணின்னு எழுதிக்கோங்க. எவ்வளவு பணம் வேணுமோ, உதாரணமாக 10 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை எழுதுங்க. எழுதிட்டு இந்த பேப்பரை பூஜை அறையில வைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்க பணம் வைக்கிற இடம் இல்லைன்னா ரசீது வச்சிருக்கிற இடம் இருக்கும் பாருங்க. அடகு நகை நிறைய லோன்ல இருக்கு, பேங்க்ல இருக்கு, அந்த நகைகள் எல்லாமே முதலில் மீட்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க இதை எடுத்துட்டு போய் அந்த இடத்துல வைங்க. எனக்கு பணம் அதிகரிக்கணுமா, இருக்கிற பணம் இரட்டிப்பாகணும் அப்படின்னு சொல்றவங்க இதை நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதே மாதிரி வரைந்து. அடுத்தது, நான் இப்போ ஒரு லோனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், பெண்ணின் திருமண லோனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், படிப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், சொந்த வீடு கட்டுவதற்கு லோனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, அந்த லோன் சீக்கிரமா முடிய மாட்டேங்குது அப்படின்றவங்க இதை மடித்து உங்களுடைய பேக்கெட்ல, ஹேண்ட்பேக்ல, அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல வச்சுக்கோங்க. இப்படி நீங்க இதை வைத்து கொண்டு லோன் கேட்க போகும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலோடு கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால அவசர பண தேவை யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த குறியீடை பயன்படுத்திக்கோங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த குறியீடை பயன்படுத்தி முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக பண வரவு வர ஆரம்பிக்கும். இதை சரியான விதத்துல பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். பீரோவில் நிறைய பணம் சேரணும், நிறைய தங்க நகை சேரணும் அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்க பீரோல பெய்யுங்க. இந்த பேப்பரை முக்கியமா எத்தனை மாதம் வைத்திருக்கணும் அப்படின்னா இதை தொடர்ந்து அப்படியே வச்சிருக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம், பிரியாணியில எது கேட்டாலும் நமக்கு கொடுக்கும் ஒரு தாந்திரிக பரிகாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. அந்த பிரியாணி இலையிலையும் நீங்க என்ன பண்ணுங்க, கிழிச்சல் இல்லாம எடுத்துக்கோங்க. அதுலேயும் பச்சை நிற பேனாவால இந்த குறியீட்டை நீங்க வரைந்து அதை பணம் வைக்கிற இடத்துல வைத்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு அதுவும் பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பண தேவை பூர்த்தியான பிறகு இந்த பேப்பரை எரிச்சிருங்க. பிரியாணி இலையில எழுதியிருந்தீங்கன்னா பிரியாணி இலையும் எரிச்சிருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். உங்களுடைய பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.